Python-ஐ install செய்து நமக்கு தேவையான V S Code-ஐயும் செட்டப் செய்து விட்டோம். V S Code editor-ஐ பயன்படுத்துவதற்கு முன் கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸில் எப்படி எளிதாக Python கோடை எழுதி இயக்குவது என்பதை பார்க்கலாம். PowerShell அல்லது command prompt-ஐ எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் py என்ற கமாண்டை கொடுத்து என்டர் செய்யவும். அது உங்களை Pythonஇன் இன்டர்பிரட்டட் மோடுக்கு அழைத்துச் செல்லும். இங்கே இருப்பது நாம் பயன்படுத்தும் Pythonஇன் வெர்ஷன் நம்பர். மேலும் சில ஹெல்ப் டெக்ஸ்டும் இருப்பதை பார்க்கலாம். இங்கே சிறிய மூன்று அம்புக்குறிகள் இருப்பதை பார்க்கலாம். இந்த மோடில் நாம் Python கோடை இதில் எழுதி இங்கேயே இயக்க முடியும். நான் ஐந்து கூட்டல் ஐந்து என்று கொடுத்து என்டர் செய்தால் அது பத்து என்று உங்களுக்கு சரியான பதிலை தருவதை பார்க்கலாம். Python என்பது ஒரு இன்டர்பிரட்டட் லாங்குவேஜ். அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் C அல்லது C plus plus அல்லது Java போன்று எழுதி அதை கம்பைல் செய்து பின் இயக்க தேவையில்லை. நாம் ப்ரௌசரில் பயன்படுத்தும் JavaScript போன்று Python கோடை எழுதி அப்படியே இயக்க முடியும். Python interpreter நாம் எழுதும் ஒவ்வொரு வரி கோடையும் எடுத்து அப்படியே அதை எக்ஸிக்யூட் செய்யும். நாம் கொடுத்த ஐந்து கூட்டல் ஐந்து எனும் வரியில் உள்ள அந்த எண்களை எடுத்து அப்படியே மதிப்பீடு செய்து பின் பத்து எனும் பதிலை நமக்கு தருகிறது. இப்போது வேறு ஒரு கோடை முயற்சி செய்து பார்ப்போம். பிரிண்ட் என்று கொடுத்து பின் ஒரு பிராக்கெட்டிற்குள் கோட்ஸ் கொடுத்து welcome to learning in Tamil என்று கொடுத்து என்டர் செய்யலாம். அது கோட்ஸுக்குள் நாம் கொடுத்த வாக்கியத்தை அப்படியே ரிசல்ட்டாக கொடுக்கும். நான் இப்போது Pythonஇல் இருக்கும் பிரிண்ட் என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி எனக்கு தேவையான வார்த்தைகளை திரையில் தெரிய வைத்திருக்கிறேன். நாம் Pythonஇல் இருக்கும் மற்ற ஃபங்க்ஷன்ஸை பற்றி போக போக விரிவாக கற்றுக்கொள்ளலாம். மேலும் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். நான் name equals input என்று கொடுத்து பின் ஒரு பிராக்கெட்டிற்குள் கோட்ஸ் கொடுத்து what is your name என்று கொடுத்து பின் என்டர் செய்தால் அது உங்களிடமிருந்து ஒரு பதிலை எதிர்பார்த்து கர்சரை பிளிங்க் செய்வதை பார்க்கலாம். நாம் Pythonஇல் உள்ள இன்புட் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி இருக்கிறோம். அது நமக்கு ஒரு பதிலை கொடுக்க வாய்ப்பை தருகிறது. நான் இப்போது ராஜ் என்று கொடுத்து என்டர் செய்கிறேன். இப்போது நாம் நேம் என்ற ஒரு வேரியபிளை உருவாக்கி அதற்கு ராஜ் என்ற வேல்யூவை இன்புட் என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இப்போது நீங்கள் அந்த வேரியபிளின் பெயரான நேம் என்று கொடுத்து என்டர் செய்தால் அது ராஜ் என்று அந்த வேரியபிளின் மதிப்பை திரையில் காட்டும். நாம் Pythonஇல் அப்ளிகேஷன்ஸை டெவலப் செய்யும் போது இப்படி இன்டர்பிரட்டட் மோடில் Python ப்ரோக்ராம்ஸை எழுத மாட்டோம். ஏனென்றால் நிஜ Python programs பல ஆயிரக்கணக்கான வரிகளுடன் பல சிக்கலான லாஜிக்ஸை கொண்டிருக்கும். இது போன்ற சிறு விஷயங்களை பரீட்சித்து பார்க்க நீங்கள் கமாண்ட் லைன் மோடை பயன்படுத்தி கொள்ளலாம். V S Code எடிட்டரை பயன்படுத்தி எப்படி நம்முடைய முதல் Python ப்ரோக்ராமை எழுதுவது என்று பார்க்கலாம். V S Code open செய்து அதில் இருக்கும் hello world underscore start என்ற ஃபைலை தேர்ந்தெடுக்கவும். Hello World என்ற தகவலை பிரிண்ட் செய்வதிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
நாம் பிரிண்ட் என்று டைப் செய்ய ஆரம்பித்தவுடன் V S Code நமக்கு அந்த கமாண்டிற்கு தேவையான உதவி குறிப்புகளை காட்டுவதை பார்க்கலாம். நாம் ஏற்கனவே இன்ஸ்டால் செய்த Python extension தான் நமக்கு இந்த உதவியை செய்கிறது. எனவே பிரிண்ட் என்று டைப் செய்து அதனுள் hello world என்று கொடுத்து அந்த லைனை நிறைவு செய்யலாம். அடுத்து அந்த யூசரின் பெயரை இன்புட்டாக வாங்கி நேம் என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்யலாம். நேம் ஈக்குவல்ஸ் இன்புட் என்று கொடுத்து அதில் what is your name என்று கொடுக்கலாம். பின்னர் குட் டு மீட் you என்று ஒரு பிரிண்ட் கமாண்டில் கோட்ஸுக்குள் கொடுத்து ஒரு காமா சேர்த்து பின்னர் அந்த நேம் என்ற வேரியபிளை கொடுக்கலாம். இதனை கண்ட்ரோல் பிளஸ் எஸ் அல்லது ஃபைல் சேவ் ஆப்ஷனை பயன்படுத்தி சேவ் செய்யலாம். இப்போது நாம் மீண்டும் கமாண்ட் லைனுக்கு சென்று நாம் சேவ் செய்த hello world underscore start ஃபைலை py என்ற கமாண்டை பயன்படுத்தி எக்ஸிக்யூட் செய்யலாம். அல்லது V S Code நாம் ஏற்கனவே இன்ஸ்டால் செய்த Python எக்ஸ்டென்ஷனை பயன்படுத்தி எக்ஸிக்யூட் செய்யலாம். இங்கே மேலே இருக்கும் இந்த ரன் ஐக்கானை அழுத்தினாலோ அல்லது hello world underscore start ஃபைலை ரைட் கிளிக் செய்து அதில் இருக்கும் run Python file in terminal என்ற ஆப்ஷனை பயன்படுத்தியோ எக்ஸிக்யூட் செய்யலாம். இப்போது கீழே இருக்கும் டெர்மினல் பகுதியில் hello world underscore start என்ற ஃபைலில் இருக்கும் ப்ரோக்ராம் இயங்குவதை காணலாம். Hello world print ஆகி அதன் கீழே what is your name என்று நம்முடைய இன்புட்டிற்காக அது காத்திருப்பதை பார்க்கலாம். அதில் ராஜ் என்று கொடுத்து என்டர் செய்தால் அது good to meet you Raj என்று பிரிண்ட் ஆகி பின் அந்த ப்ரோக்ராம் முடிவதை பார்க்கலாம். இதுவரையும் எல்லாமே சரியாக வேலை செய்கிறது. அடுத்ததாக நாம் ஒரு சில மாற்றங்களை நம் ப்ரோக்ராமில் செய்யலாம். இங்கே இருக்கும் இந்த ட்ராஷ் கேனை அழுத்தி இந்த இன்டர்பிரட்டர் விண்டோவை டெலீட் செய்வோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்றால் ஒரு ஃபங்க்ஷனை நாம் டிஃபைன் செய்யலாம். இந்த பாடத்தின் பிற்பகுதியில் ஃபங்க்ஷனை பற்றி இன்னும் விரிவாக பார்க்க போகிறோம். இங்கே டெஃப் என்று எழுதலாம். இதுதான் ஒரு ஃபங்க்ஷனை வரையறுக்க போகிறது. இந்த ஃபங்க்ஷனை நான் ஸ்டார்ட் என்று அழைக்கப் போகிறேன். அதன் பின் ஒரு ஓப்பன் மற்றும் க்ளோஸ்ட் பரான்திசிஸை கொடுத்து ஒரு கோலனை கொடுக்க வேண்டும். இதை செய்தவுடன் அதன் கீழே இருக்கும் பிரிண்ட் கமாண்டில் ஒரு சிவப்பு நிற நெளி போன்ற ஒரு கோடு வருவதை பார்க்கலாம். அப்படி என்றால் அதில் ஏதோ தவறு உள்ளது என்று பொருள். இதில் எக்ஸ்பெக்டட் இன்டென்டட் பிளாக் என்று ஒரு பிரச்சனை இருப்பதை இது காட்டுகிறது. அதாவது நாம் ஃபங்க்ஷன் என்று வரையறுத்ததன் கீழே உள்ள கோட் லைன்ஸ் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் ஸ்பேசஸ் வைத்து இன்டென்ட் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது ஒன்று, இரண்டு அல்லது நான்கு ஸ்பேஸ் இன்டென்டாக இருக்கலாம். ஆனால் அனைத்து வரியிலும் ஒரே மாதிரியான ஸ்பேஸ் இன்டென்டை கொடுத்திருக்க வேண்டும். நாம் இதனை போக போக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அந்த ஃபங்க்ஷன் கீழே நாம் வரையறுக்கும் அனைத்து கோட் லைன்ஸையும் ஒரு குரூப்பாக நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்மால் இந்த ஃபங்க்ஷனை நம் புரோகிராமின் வேறு பகுதிகளிலிருந்து அழைக்க முடியும். பைத்தானின் சின்டாக்ஸ் நீங்கள் ஏற்கனவே படித்திருக்கும் பிற லாங்குவேஜஸை விட சற்று மாறுபட்டிருக்கும். ஆகவே பைத்தான் இந்த இன்டென்டேஷன் லெவலை பொறுத்து அந்த கோட் லைன்ஸ் எந்த தொகுப்புடன் சேர்ந்தது என்பதை தீர்மானிக்கும்.
நான் இந்த மெயின் ஃபங்க்ஷனின் டெஃபினிஷன் கீழே உள்ள அனைத்து கோட் லைனிலும் டேப் கொடுத்து ஒரு இன்டென்டை கொடுத்து விட்டேன். இதன் மூலம் இந்த மூன்று வரிகளும் ஸ்டார்ட் என்ற ஃபங்க்ஷனுக்கு உள்ளே வரும். இப்போது இந்த ஸ்டார்ட் ஃபங்க்ஷனை எப்படி எக்ஸிக்யூட் செய்வதென்று பார்க்கலாம். If double underscore name என்று கொடுத்து மீண்டும் டபுள் அண்டர்ஸ்கோரை கொடுத்து பின் ஈக்குவல் டு ஈக்குவல் டு என்று கொடுத்து கோட்ஸுக்குள் டபுள் அண்டர்ஸ்கோர் மெயின் என்று கொடுத்து மீண்டும் டபுள் அண்டர்ஸ்கோர் கொடுத்து கோட்ஸை மூடி பின்னர் கோலனை கொடுக்க வேண்டும். அடுத்த வரியில் ஒரு இன்டென்ட் கொடுத்து பின் நம் ஸ்டார்ட் ஃபங்க்ஷனை கால் செய்யலாம். நாம் எதற்காக இதை செய்ய வேண்டும்? இந்த வரி என்ன செய்கிறது? ஜாவா மற்றும் சி போன்ற மற்ற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸை போல Python ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட மெயின் ஃபங்க்ஷனை தானாகவே தேடி இயக்காது. எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும் அதை ஆரம்பிக்க ஒரு இடம் தேவை. இங்கே இந்த பதினொன்றாவது வரியில் என்ன நடக்கிறது என்றால், Python கோட் இயங்க ஆரம்பித்தவுடன் Python interpreter இந்த ப்ரோக்ராமில் டபுள் அண்டர்ஸ்கோர் நேம் வேரியபிளின் வேல்யூ டபுள் அண்டர்ஸ்கோர் மெயின் ஆக இருக்கும் இடத்தை தேடி அந்த இடத்திலிருந்து அந்த ப்ரோக்ராமை இயக்க ஆரம்பிக்கும். இது ஒரு ப்ரோக்ராமை ஆரம்பிக்க மட்டுமே நமக்கு தேவைப்படும். Python கோடை பல விதங்களில் நாம் பயன்படுத்த முடியும். ஒரே ஒரு பிஒய் ஃபைலை எழுதி அது தன்னிச்சையாக இவ்வாறு டபுள் அண்டர்ஸ்கோர் மெயினை பயன்படுத்தி இயங்குமாறு எழுதலாம். அல்லது ஒரு பொதுவான ஃபங்க்ஷனை ஒரு பிஒய் ஃபைலாக எழுதி அதனை நம் மெயின் ப்ரோக்ராமில் பயன்படுத்தலாம். அப்படி பொதுவாக பயன்படுத்தும் போது நாம் இவ்வாறு டபுள் அண்டர்ஸ்கோர் கொடுத்து மெயின் ஃபங்க்ஷனாக எல்லா பிஒய் ஃபைலிலும் எழுத தேவையில்லை. அவ்வாறு எழுதினால் அது பிரச்சனையை தரும். ஆகவே இந்த பதினொன்றாவது வரிதான் இந்த ஃபைல் வேறொரு ப்ரோக்ராமில் இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கிறதா அல்லது இது தானாகவே ஒரு Python ப்ரோக்ராமாக செயல்படுமா என்பதை வரையறுக்கும். நாம் எழுதிய இந்த hello world ஃபைலில் இருக்கும் இந்த if condition true ஆகி அதன் கீழே இருக்கும் ஸ்டார்ட் ஃபங்க்ஷனில் இருந்துதான் நம் ப்ரோக்ராம் இயங்க ஆரம்பிக்கும். இப்போது நாம் இந்த ஃபைலை சேவ் செய்து ரன் Python file in terminal என்று கொடுத்தால் நாம் எதிர்பார்த்தபடி அது அவுட்புட் தருவதை பார்க்கலாம்.